Welcome to Senthil's cuisine page. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து மஞ்சப்பாறை உடைய மலபார் ஸ்டைல் குழம்பு தான், கேரளா ஸ்டைல் குழம்பு தான். வாங்க மெயின் குக்கிங் பேஜுக்கு உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு கிலோ மஞ்சப்பாறை வந்து அதோட தலை வாழு இந்த மிட் போர்ஷன் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. இது நல்லா க கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சின்ன வெங்காயம் தான் சேர்த்த போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வெங்காயம் வந்து அதில் கட் பண்ணி வச்சுருக்கு. ginger வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்குது. கார்லிக்கும் க்ரஷ் பண்ணி வச்சுருக்குது. அப்புறம் வந்து Kudampuli வந்து ஒரு ஆறு புளி வந்து ஹாட் வாட்டரில் லைட்டாக ஹாட் வாட்டர் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கொஞ்சம் ஃபெனல், அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி முழு பெரிய பெரிய தக்காளி போட்டு இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே முழுசு முழுசாக போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க, நல்லா கழுவி வச்சுருக்கு. டொமேட்டோ பேஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு இந்த பக்குவத்தில் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கு. ஃபெனல் சீடு வந்து சேர்த்தணுங்கிற மேண்டேட்ரி இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லு வந்து ரா ஸ்மெல் போகிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். கடைசியில் வந்து நம்ம தேங்காயும் சேர்த்த போகிறோம் மலபார் சிக்கன் மலபார் ஃபிஷ் கறிக்கு. அதனால் வந்து தேங்காய் இந்த தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, Vendhayam கொஞ்சம் சேர்த்தி, அப்புறம் ரெண்டு வரமிளகா இந்த தா போட்டு தாளிக்க போகிறேன். மசாலா பொடியில் பார்த்தீங்கன்னா Kashmiri chili powder வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூனு turmeric powder, அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் வந்து coriander powder. இது இது இந்த மூணே மூணு பவுடர் தான் நான் சேர்த்த போகிறேன் ஃபிஷ் கறிக்கு. வாசனைக்கு அசப்பொட்டிட்டா கொஞ்சம் சேர்த்த போகிறேன். அதாவது பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கு. கடுகு பொரிஞ்சோன்னே நம்ம வெந்தயம் போட்டு லோ ஃப்ளேமில் தான் வெந்தயத்தை வந்து பொரிக்க போகிறோம். இப்போ நம்ம வெந்தயத்தையும் சேர்த்திட்டோம். இப்போ வரமிளகாய் சேர்த்து நம்ம இது பொரிச்சிட்டுருக்குறோம். இப்போ அது கூட கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. இப்போ கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னா இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா golden brown color வரைக்கும் நம்ம வேக வைக்க போகிறோம். ஃபிஷ் கறிக்கு நீங்கள் மோஸ்ட்லி வந்து இது சேர்த்துங்க, தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணால் தான் ஃபிஷ் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா நல்லா மணமாகவும் நல்லா இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வெந்தோடனே இப்போ நான் வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து இப்போ தாளிச்சிட்டு இருக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா அவ்வளோக்கு நல்லா தாளிச்சோன்னே நல்லா வெந்தோடனே நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் அந்த மசாலா பொடியையும் சேர்த்த போகிறோம்.
நீங்கள் இந்த பக்கத்திலே உப்பு சேர்த்திடலாம். உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டிங்கன்னா சட்டுன்னு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் இந்த அளவு கண்ணாடி மாதிரி வதங்கணுன்னே நம்ம வந்து அந்த அரை அரைச்சி வச்சுக்கிற டொமேட்டோ பியூரியும் சேர்த்திடலாம். இந்த டொமேட்டோ அண்டு ஃபெனல் பியூரி சேர்த்து நல்லா இதை நான் கிளறி விட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நம்ம தேங்காயை அரைச்சி வைக்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போது இப்போ தக்காளியில் நல்லா நல்லா மசிஞ்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி சேர்த்தலாம். நான் வந்து இதில் வந்து மூணு டேபிள் டீஸ்பூன் வந்து Kashmiri chili powder, ரெண்டு டேபிள் ஸ்பூனு வந்து coriander powder, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கும்மி இது turmeric powder சேர்த்திக்கிறேன். இது நல்லா நம்ம நம்ம கிளறி விட்டுருவோம். இப்போது இப்போ ஒரு நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற Kudampuli வாட்டரை வந்து சேர்த்திடலாம். இப்போ இது இந்த Kudampuli வாட்டரெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து ஃபிஷ்ஷை சேர்த்திக்கலாம். அப்புறம் க கடைசியாக அரைச்சி வச்சுக்கிற தேங்காயோட விழுதை சேர்த்து நம்ம வந்து இந்த ஃபிஷ் கறியை வந்து நல்லபடியாக முடிச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சுட்டு வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம ஃபிஷ்ஷை சேர்த்திடலாம். நம்ம தேங்காயும் அரை விழுது அரைச்சி ரெடியாக இருக்குது. மீன் குழம்பு நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்த போகிறோம். இப்போ மீனெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். இது கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம லைட்டான மிருதுவான இதில் வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் ஃபிஷ் நல்லா வேகும். ரொம்ப கலக்காதீங்க, ஏன்னா ஃபிஷ் உடஞ்சி போயிடும். ஆனால் நான் போட்டுக்கிற இந்த இந்த ஃபிஷ் வந்து yellow fin tuna, yellow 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 பாறை, மஞ்சப்பாறை வந்து உடையாது, நல்லா ஸ்ட்ரா இதாக இருக்கும். அதனால் வந்து நான் இருந்தாலும் நான் கலக்க விட போகிறதில்ல, கடைசியில் தான் கலக்க போகிறேன். நான் ஓப்பன் பண்ணியே தான் வந்து கொதிக்க விட்டுருக்குறேன். ஏன்னா நம்ம வந்து மீனை வந்து கலக்கக்கூடாதனால அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் விழுது சேர்த்தணும்ல, அதனால் வந்து ஓப்பன் பண்ணி தான் கொதிக்க விட்டுருக்குறேன். இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுது சேர்த்திடலாம். இப்போ தேங்காய் விழுது சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு மூணு நிமிஷம் திருப்பி நம்ம கொதிக்க விட்டோம்னா தேங்காய் நல்லா வெந்ததுன்னா போதும். சிக்கன் ஃபிஷ் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ மீன் குழம்பு நல்லா வெந்துருச்சு, தேங்காயோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. நான் வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொத்தமல்லி தலையையும் போட்டு தான் வந்து கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன். இந்த பேஜ் நீங்கள் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த பேஜ் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல் நல்லா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ரொம்ப வாழ்க வளமுடன். God bless you all. Thank you for watching this video. Stay safe and blessed.